வணக்கம் நண்பர்களே. நமக்குள் இருக்கும் மிகப்பெரிய எதிரிகளில் ஒன்று பயம். இந்த பயம் என்ற உணர்வு ஒரு சவால்களை சந்திக்கும் பயம், ஒரு சில மனிதர்களை கண்டு நமக்கு பயம், அல்லது ஒரு சில விஷயங்களை குறித்து நமக்கு பயம் என்று பயம் பல வகைகளில் பரிணாமங்கள் அடைந்திருந்தாலும் பயம் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கும். உதாரணமாக நாம் வேலை செய்பவர் என்று வைத்துக் கொள்வோம். போதும் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்க, சம்பளத்தை அரசாங்க ஊழியமாக இருக்கலாம், தனியார் ஊழியமாக இருக்கலாம். ஆனால் நாம் ஒரு சொந்த முயற்சி, சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்றால் நமக்கு முதலில் ஏற்படக்கூடிய பயம் இழப்பு பயம். நாம் இழந்து விடுவோமோ, நாம் சேமித்த பணத்தை இழந்து விட்டால் நம்மளை யார் காப்பாற்றுவது, நமக்கு அத்தனை பெரிய பணக்காரர்கள் துணையாக இல்லையே, நம் உறவினர்களோ நண்பர்களோ அவர்களெல்லாம் அவ்வளோ பணம் வைத்திருப்பவர்கள் அல்ல, அப்படியே வைத்திருந்தால் நமக்கு எப்படி கொடுப்பார்கள் என்பது போன்ற கேள்விகள் எழுந்து இந்த கேள்விகள் ஒரு தூண்டுதலை நம் ஆழ் மனதில் ஏற்படுத்துகிறது. அது என்ன? பயம். அப்போ இந்த வியாபாரம் குறித்த செய்திகள் வரும்பொழுதோ, நம் முன்னேற்றத்திற்குரிய ஒரு செய்திகள் வரும்பொழுதோ நாம் என்ன செய்வோம் என்றால் அதை தவிர்த்து விட்டு அடுத்த வேலைகளை பார்ப்போம். அல்லது நமக்கு அதை வேணாம் என்று சொல்வதற்கு பல விதிகளை நாமே உருவாக்கி கொள்வோம். இதற்கு ஒரு உதாரணம் கூறுகிறேன். ஒரு மாபெரும் கற்றறிந்த ஒரு சபை, பெரிய வல்லுநர்கள், ஒரு துறை சார்ந்த வல்லுநர்கள், இவர்களெல்லாம் வந்திருக்கக்கூடிய ஒரு சபை. அந்த பல்கலைக்கழகம், அது ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தின் இருந்து ஒரு மாணவரை பேச அழைக்கிறார்கள். அவருக்கு என்ன தோன்றுகிறது? நாம் எத்தனை பெரிய நிபுணர்கள் மத்தியில் போய் நின்று எப்படி பேசுவது என்று நடுக்கம் வருகிறது. நடுக்கம் என்பது பயத்தினுடைய விளைவு. அப்போ அந்த பயத்தை அவர் போக்கவில்லை என்றால் அவர் இயல்பாக பேச வராது. அந்த கூட்டத்தை நோக்கி பார்க்கும்போதே இவர்களெல்லாம் படித்தவர்கள், நான் பேசுவது எடுபடுமா என்பது போன்ற ஒரு தயக்கம், அது பயம் காரணமாக வருகிறது. இந்த பயத்தை நீக்க வேண்டும். என்ன செய்யலாம்? இது ஒரு உதாரணமாக தான் கூறுகிறேன். இது போன்ற பல சந்தர்ப்பங்கள் பலருக்கு பல்வேறு நிலையில் ஏற்படும் பயம் காரணமாக. இப்போ அவர் என்ன சொல்றாரு? தனக்கு தானே ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறார். என்ன? நான் இவர்கள் முன்னால் பேசப்போகிறேன். நான் பேசப்போகிற விஷயங்கள் மிக பெரிய வலிமை கொண்ட உண்மை சார்ந்த சம்பவங்கள். இதை இந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏற்றுக்கொண்ட பிறகு என் பேச்சினை மதிப்பார்கள். நானும் இவர்களைப் போல் ஒரு துறை சார்ந்த நிபுணராக வருவேன். அதனால் என் பேச்சு இன்று வலுவாக இருக்கப் போகிறது என்று அவர் தனக்குத்தானே ஒரு முறை சொல்லிக் கொள்கிறார். பேசப்போவதற்கு சில நேரங்களுக்கு, சில மணி நேரங்களுக்கோ அல்லது சில நிமிடங்களுக்கோ முன்னால் இது ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துகிறது. நான் அடிக்கடி சொல்வது அதுதான். நீங்கள் வெளிமனதில் இருந்துதான் இந்த ஆழ்மன சக்தியை தூண்டுகிற ஆற்றலை பெறுகிறீர்கள். ஆனால் தூண்டுவது எதற்காக என்பதில்தான் அந்த விஷயம் அடங்கியிருக்கிறது. இதற்கு முன்பு என்னுடைய வீடியோக்கள் கூட பாருங்க. எதை தூண்டுகிறீர்கள், என்ன விதமான தூண்டுதல் என்பதில் தான் அந்த சூட்சுமம் அடங்கியிருக்கிறது, நல்ல விஷயங்களுக்காக. இப்போ இந்த பயத்தை போக்குவதற்காக அவர் ஒரு தனக்குத்தானே ஒன்றை சொல்லிக் கொள்கிறார். ஒரு ரத்தன சுருக்கமான ஒரு வார்த்தைகளை உடனே என்ன ஆகிறது, அவருடைய பயம் விலகுகிறது. இது என்ன சும்மா பயம்லாம் ஒரு 10 வருஷம் 5 வருஷமாக பயந்துட்டு இருப்பார். அதை போய் ஒரு நாளில் இந்த 4 லைன் சொன்னோன்னே வந்துருமா? வரும். முதல்ல நீங்கள் அந்த சந்தேகத்தை நீக்கிட்டு வருங்கிறத நம்புங்க. தைரியமாக நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், எதிர்கொள்ளுங்கள். ஒரு பாட்டு கூட உண்டு கர்ணனில், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. அது ஒரு பாட்டு. ஐயோ இந்த கடனை எப்படி அடைக்கப் போகிறோம், ஐயோ இந்த காசை எப்படி சேர்க்கப் போகிறோம், நம் குழந்தைகளை எப்படி நாம் படிக்க வைக்கப் போகிறோம், குழந்தைகளுக்கு எப்படி திருமணம் செய்து வைக்கப் போகிறோம், நம்மளுடைய வயதான காலம் எப்படி இருக்க போகிறது, இது போன்ற எண்ணங்களை இது போன்ற கேள்விகள் வரக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. எல்லா கேள்விகளையும் வந்த பிறகு கடைசியாக சொல்ல வேண்டிய இதெல்லாம் என்னால் தீர்க்க முடியும். அது எப்படியா, வீட்லேயும் காசு இல்லை, பேங்க்லேயும் காசு இல்லை, இது எப்படி முடியும்? நம்புங்கள். அப்போ என்ன பண்ணும், இந்த நீங்கள் நம்ப ஆரம்பித்த உடனே அது ஆழ்மனதை போய் தூண்டுது. இந்த ஆழ்மன தூண்டுதல் என்ன உண்டுக்கும், ஈர்க்க ஆரம்பிக்கும், பணத்தை ஈர்க்க ஆரம்பிக்கும். இந்த அதிசயம் நடக்கும். அதனால் பயத்தை போக்குவதற்கு நான் இப்போது இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து பாருங்கள். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் கிடைப்பதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ உங்களுக்கு வந்ததுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். தொடர்ந்து உங்களை அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.